குடும்பத்தை விட்டு, வயசான வீட்டில் விட்டுட்டு பல பணிகள், பல பிரச்சனைகள், பல காரணங்கள், இது எல்லாரும் எவ்வளோ கண்டிப்பாக இருக்கிறது ஒரு அபூர்வம். ஏற்கனவே நம்ம ஓய்வு பெற்ற நாலு இவர் 5 ஓய்வு பெற்றோம். ஓய்வு பெற்ற கூட ஏஜ் கவுண்ட் ஒரு 70% ரொம்ப நாள் இருக்க முடியாது. ஒரு 2 நாள் இருக்கலாம், 3 நாள் இருக்கலாம். இந்த பரமேஸ்வர குருசாமி இருக்கிறது நாளாக இருந்தது. ஸோ ஒரு நாள் 4 5 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு ஓய்வு மனசு ஓய்வு. இந்த தீர்மானம் என்னன்னா, இங்கே வந்து உங்களுக்கு கருத்து என்ன சொன்னோம்னா, மினிமம் 5 நாள், மினிமம் மேக்ஸிமம் 5 நாள் ஆனுவலி நீங்க 5 நாளைக்கு இந்த இடத்துக்கு வரேன். இது என்ன நிலக்கல்லா, பம்பையா, குமுளியா, உங்களுக்கு எங்கே தோதோ, எங்கேயும் உங்களுக்கு பயணம் மேற்கொள்ள ஈஸியாக இருக்கோ அங்கேயே நான் அந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். உங்கள் நண்பர்கள் மலைக்கு மாலை போடணும்னா வரணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் நண்பர்கள், நல்ல நண்பர்களை, எந்த பழக்கமும் இல்லாத நண்பர்கள் முக்கியம் இல்லையா, நல்ல பழக்க வழக்கம் இல்லாத நண்பர்களை இந்த காலம் அப்படி நான் தப்பாக சொல்லுவேன். சில பேருக்கு அதெல்லாம் கஷ்டம், தூக்கம் வராது, ஆயிரம் நண்பர்கள் கூப்பிட்டு வரலாம், உற்றார் உறவினர் உற்றார் யார் வேணா கூப்பிட்டு வரலாம். 5 நாள் குறைஞ்சபட்சம் 5 நாள் இருந்தால் தான் இந்த பணி மகத்தான பணி. எங்கள் திருவாரூர் கதிர் அவர்கள் ஏற்றுக்கொண்ட மகத்தான பணி அதான் நடக்கும். 24 7 365 நாளைக்கு இதை பற்றி பேசிட்டேன். இதில் ஒரு உள்ள ஒன்பதாவது படிக்கிறேன், மனைவி, அம்மா, வீட்டுக்கு அடிக்கடி போய் பார்க்குறேன். ஆனால் இதுக்கு இந்த நடுவில் ஏதோ ஒரு கொஞ்சம் வருமானம் ஆண்ட முடிச்சு இருக்கு, அதை வச்சு அதை ஓட்டி இதை ஓட்டிட்டு எல்லாரும் கணக்கு வழக்கில் எழுதி செலவு பண்ணி காமிச்சாங்க. இல்லை ஒருத்தர் 5 இடத்துக்கு போக முடியாது.